எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா.
உலகத்துல வேற எங்கேயுமே பாத்துறாத மாதிரி இப்படி ஒரு திருவிழாவான்னு யோசிக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல சடங்குக்காக நடக்குது. பொதுவா திருவிழான்னு வரும்போது நிறைய வித்தியாசமான நேர்த்திக்கடன்லாம் செய்வாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனா இங்க உயிரோட இருக்கவங்கள பாடையில ஏத்தி கோயிலை சுத்தி வராங்க. இந்த திருவிழா கும்பகோணத்துல இருக்க வலங்கைமான்ற ஊர்ல பங்குனி மாதம் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமையில வருஷா வருஷம் நடக்குது. முதல்ல சடங்குகளுக்கான அர்த்தம் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாங்க. நம்பிக்கையோட அடிப்படையில மக்களால தொடர்ந்து கடைபிடிக்கப்படுற புனிதமான செயல்தாங்க. இந்த சடங்குகளோட நோக்கம் அப்படின்றது நிறைய வகையில இருக்கு. சில சடங்குகள் சமய கடமைகளை நிறைவேற்றத்துக்காகவும், சிலது ஆன்மீகம் அண்ட் உணர்வுபூர்வமான திருப்திக்காக செய்யறது, சிலது சமூக பிணைப்புகளை வலுப்படுத்துறதுக்காக, மரியாதைக்காக, சமூக அங்கீகாரத்துக்காக, ஏன் வெறுமனே மனசு நிம்மதிக்காக சந்தோஷத்துக்காக பண்றதுன்னு வரிசை நீண்டுட்டு போயிட்டே இருக்குங்க. மனுஷன் பிறக்கிறதுல இருந்து இறக்குற வரைக்கும் இந்த சடங்குகள் அண்ட் வழிபாட்டு முறை அப்படின்றது அத்தியாவசியமான ஒண்ணா மாறிடுச்சு. இந்த சடங்குகளை வாழ்க்கை வட்ட சடங்கு, வளமை சடங்கு, வழிபாட்டு சடங்கு, மந்திர சடங்குன்னு நாலு வகையா பிரிக்கிறாங்க. அதுலயும் மங்கள சடங்கு அண்ட் அமங்கல சடங்குன்னு பிரிக்கிறாங்க. அதுலயும் இப்ப நீங்க பார்க்க போற இந்த நேர்த்திக்கடன் முறையோ அமங்கலம் கலந்த மங்கள நிகழ்வா சொல்றாங்க. ஒரு மனுஷனோட வாழ்க்கையில பிறப்பும் இறப்பும் தவிர்க்க முடியாத ஒண்ணுங்க. அப்படி இறந்து போனவங்களுக்கு அவரோட சொந்த பந்தங்களும் நண்பர்களும் கடைசியா நன்றியும் மரியாதையும் செலுத்துற விதமா நடக்கிற இந்த இறப்பு சடங்கை இந்த கோயிலுக்கு வரவங்க நீண்ட காலம் வாழ்றதுக்காகவும் வேண்டுதல் நிறைவேற்ற காலம் காலமா செஞ்சுட்டு வராங்க.
ஒரு வேண்டுதலைக்காக செய்கிறது தான் இது, அது வேற ஒன்றும் கிடையாது. இது வந்து அவங்க வந்து சொ சொந்தமாக வேண்டிக்கிட்டு செய்கிறது மறுபிறவி மாரி தான் இது. முடிஞ்ச வரைக்கும் இந்த அம்மாவுக்கு வந்து இது ஒரு மறுபிறவி தான் இது.
சாவுக்கு நிகரான இந்த பரிகாரத்தை ஏன் இப்படி பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்க இந்த சீதலாதேவி அம்மன் கோயில்ல காப்பாற்றவே முடியாதுன்னு வாழ்க்கையோட கடைசி விளிம்புல இருக்கவங்களுக்கு இந்த அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு உடம்பு சரியாகிட்டா அடுத்த வருஷம் வர திருவிழால பாடை கட்டுறதா சொல்லி வேண்டிப்பாங்களாம். ரஷ்மிங்க, நான் பார்த்த வரைக்குமே நூத்துக்கணக்கானவங்க இடைவிடாம வந்துகிட்டே இருந்தாங்க. ஒன் டே, அதாவது இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்னு வச்சுக்கோங்க, டுவெல் டு டுவெல் வரைக்குமே இந்த பரிகாரம் வந்து நடந்துட்டே இருக்குமா. இங்க பார்த்தாலே தெரியும் மலை மாதிரி எவ்வளவு பாடைகள் குவிஞ்சிருக்குன்னு. அப்ப பாத்துக்கோங்க இங்க வந்து எவ்வளவு பேருக்கு சரியாயிருக்குன்னு.
இதனுடைய வரலாறு என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்ல காரியங்களும் தடை தடைப்பட்ட காரியங்கள் நல்ல விதமாக வேண்டிக்கிட்டா நல்ல விதமாக முடிஞ்சிடும். முடிச்சிடும், முடிச்சு கொடுமா அப்படின்னு கேட்கும்போது முடிச்சு கொடுத்துரும். அதே மாதிரி ஒரு ஒரு ஆக்சிடென்டா ஒரு போகும்போது ஏதாச்சும் வலிக்கிட்டு கீழே விழுகுறாங்களோ, அது உயிருக்கு போராடி இருக்கும்போது அம்மா வேண்டிக்குவாங்க, அம்மா என் உயிரை காவந்து பண்ணு, நான் வந்து பாக்கை கட்டி தூக்குறேன், என் உயிரை காவந்து பண்ணு அப்படின்னு அவங்களா வேண்டிக்கிட்டாலும் சரி, அவங்க குடும்பத்தார் யாரு வேண்டிக்கிட்டாலும் அந்த அரிகிரகம் உடனே அதை வந்து நல்ல முறையில் நம்ம கரு கொடுத்து காவந்து பண்ணிடுது. அதனாலதான் இந்த அம்மாவை வந்து பாடகட்டி மாரியம்மன் பேரு. அதே மாதிரி அதே மாதிரி ஒரு கல்யாணம் காட்சி ஆகாதவங்க, கல்யாணம் காட்சி ஆகலையே எனக்கு ரொம்ப நாளாக இந்த மாதிரி இருக்குன்னு அவங்க அம்மா அப்பா அம்மா அவங்க மாமா மச்சான் வந்து வேண்டிட்டு இருக்கும்போது நான் வந்து இந்த மாதிரி இருங்க, கல்யாணம் முடிஞ்சோன்னா க பாடம் கட்டி கொடுக்குறேன், நான் சௌகரியமாக இருக்கும், எனக்கு எனக்கு நல்ல விதமாக முடிச்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க.
பாடை கட்டுறதுன்னா சும்மா இல்லைங்க. நிஜத்திலேயே ஒருத்தவங்க இறந்தாங்கன்னா அவங்களுக்கு பண்ற மாதிரியே பச்சை ஓலை கட்டி மூங்கில் பாடை கட்டி அலங்காரம் பண்ணி யாருக்கு நேர்த்தி கடன் பண்ணணுமோ அவங்கள அந்த பாடையில படுக்க வச்சு வாய் கை கால்லாம் கட்டிட்டு மொத்த உடம்பையும் கைத்தால அந்த பாடையோட சேர்த்து கட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க உறவினர்கள்லாம் வாய்க்கரிசி வச்சு அவங்கள சுத்தி வராங்க. நான் வீடியோ எடுத்துட்டு இருந்ததுனால அங்க பக்கத்துல இருந்த அந்த ஃபேமிலியில உள்ளவங்க என்னையும் ஃபேமிலியில ஒருத்தரா நினைச்சு கையில அரிசி கொடுத்து சுத்தி வர சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க பையன் கொல்லிச்சட்டி பிடிச்சிட்டு முன்னாடி போக, உறவினர்கள்லாம் பின்னாடி போக, அந்த பாடையை நாலு பேர் தூக்கிட்டு போய் கோயிலை மூணு முறை சுத்தி வந்துட்டு அங்க உள்ள பூசாரி திருநீரோ இல்ல பூஜை தண்ணியோ தெளிச்சு மயக்கத்துல இருக்கவங்கள எழுப்பி விடுறாங்க. இந்த முறையில தான் நூத்துக்கணக்கான பாடை கட்டிய திருவிழாயுமே நடக்குது. அந்த பாடையில படுத்ததுக்கு அப்புறமா எப்படி இருக்கும்னா அந்த பரிகாரம் பண்ணவங்க கிட்ட கேட்டா நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேரு சுயநினைவு இல்லாம ஆழ்ந்த மயக்க நிலையில இருந்ததா உணர்ந்தாங்களாம். பூசாரி எழுப்புனப்பதான் நினைவு வந்ததா சொல்லி சொன்னாங்க. நம்ம பார்க்கும்போதே அவங்கெல்லாம் ஆடாம அசையாம அப்படியே இருந்தவங்க போலவே படுத்திருப்பாங்க. எந்த ஒரு பயமும் இல்லாம மரண அச்சம் இல்லாம நிம்மதியா தூங்குன மாதிரி ஃபீல் பண்ணதா சொன்னாங்க. ஆனா ஒண்ணுங்க, இந்த நேர்த்திக்கடன் செஞ்சதுக்கு அப்புறமா மரணம் பத்தி அவங்களுக்கோ இல்ல அவங்க உறவினர்களுக்கோ பெருசா பயம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பெரியவங்களுக்கு மட்டும் இல்லாம குழந்தைகளுக்குமே பண்றாங்க. ஆனா அவங்கெல்லாம் பாடையில ஏத்தக்கூடாதுங்கிறதுக்காக மூங்கில் கட்டையில தொட்டில் மாதிரி கட்டி அந்த தொட்டில அவங்க பாடையா நினைச்சு அந்த குழந்தைய அதுல படுக்க வச்சு கோயிலை சுத்தி வலம் வராங்க. இங்க இந்த பாடை காவடி மட்டும் இல்லாம வாயில வேல் குத்துறது, பால் குடம் எடுக்கிறது, உடம்புல பல கொக்கிகள் மாட்டி பறவை காவடி எடுக்கிறது, மடிப்பிச்சை வாங்குறதுன்னு அவங்கவுங்க வேண்டுதலுக்கு ஏத்த மாதிரி சடங்குகள் பண்றாங்க. நான் இங்கே வந்து பார்த்ததுலையே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்த ஒரு பரிகாரம்னா அது கண்டிப்பாக இதுவாக தான் இருக்கும். ஏன்னா இந்த அண்ணன் உடம்புல அந்த கொக்கிகள் குத்தாத இடமே கிடையாதுங்க. அவ்வளோ கொக்கிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இவங்க உடம்புல வந்து குத்தி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த காவடியை சுமக்கிறதோடு இல்லாமல் ஆணிக்கால் வச்ச அந்த செருப்பு, ஐ மீன் அந்த ஆணி பதிச்ச அந்த செருப்பையும் போட்டுக்கிட்டு அந்த அண்ணா கொஞ்சம் தூரம் நடக்க வேற செஞ்சாங்க. அதாவது கோயில்கிட்ட வர வரைக்கும் நடக்க செஞ்சாங்க. நான் பார்த்ததுலேயே இதுதான் ரொம்ப வலி மிகுந்த ஒரு பரிகாரம். சரி, இவ்வளோ விஷயம் நடக்கிற இந்த கோயிலும் இந்த நேர்த்தி கடனும் எப்படி உருவானுச்சுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? சுமார் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னே காத கவுண்டர் கோவிந்தம்மாள் அப்படின்ற தம்பதிகள் வலங்கைமான் வரதராஜப்பேட்டையில வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் அந்த அம்மா புங்கஞ்சேரி குளத்துக்கு குளிக்க போனப்போ ஒரு குழந்தைய கண்டெடுத்திருக்காங்க.
அப்புறமா ஊர்க்காரங்கெல்லாம் பேசி ஊர் தலைவர்கிட்டயே குழந்தைய வளர்க்கட்டும்னு முடிவு பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனா அடுத்த நாள்ல இருந்து நிறைய பேருக்கு உடம்பு முடியாம போயிடுது. ஏன் இப்படி போச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ தெய்வம் ஒருத்தரோட கனவுல வந்து அந்த குழந்தைய திரும்ப கோவிந்தம்மாளுக்கே கொடுத்துட்டா எல்லாமே சரியாகிடும்னு சொன்னதும் அதுபடியே குழந்தைய திரும்பி கொடுத்துட்டாங்க. ஸோ காத கவுண்டரும் கோவிந்தம்மாளும் அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து சீத்தலா அப்படின்னு சொல்லி பேர் வச்சு வளர்த்துட்டு வந்திருக்காங்க. ஆனா கொஞ்ச நாள்லயே இந்த குழந்தை உடம்பு முடியாம இறந்து போயிடுது. அவங்க இறுதி சடங்கு பண்ணி அந்த குழந்தைய தங்களோட வீட்டு கொல்லையிலேயே அடக்கம் பண்ணிட்டாங்க. இவங்களும் அந்த குழந்தைய கொஞ்ச நாள் தங்களோட வீட்டுல உள்ளவங்க மட்டுமே பாத்தீங்கன்னாக்கா வணங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா குடமுருட்டி ஆற்றுல குளிச்சுட்டு கொல்லை வழியா வந்தவங்க எல்லாருமே பயங்கரமா சாமியாடி குழந்தை வடிவுல நான் தான் வந்தேன்னு மாரியம்மன் சொன்னதுனால சமாதிக்கு கொட்டகை போட்டு மக்கள் வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இதுதான் இந்த கோயிலுக்கு இருக்க ஒரு வரலாறு. ஆனா அப்படி இருந்த கொட்டகையா இருந்த அந்த ஒரு இடம் இப்ப பாத்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கோயிலா மாறி இருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த கோயில் சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் புதுசா பாக்குற நமக்கு என்னவோ இவ்வளவு கடுமையான வேண்டுதல் வேணுமான்னு தோணினாலும் இதோட ஆரம்ப புள்ளியா ஒரு அம்மா முதன்முறையா பல வருஷத்துக்கு முன்னே டாக்டர்ஸால காப்பாற்ற முடியாதுன்னு சொன்ன தன்னோட கணவரை கூட்டி வந்து உலகத்திலே இல்லாத மாதிரி இந்த பாடக்காவடியை வேண்டிட்டு போய் அவர் பிழைச்சதால வேண்டினபடியே நேர்த்தி கடனை வந்து நிறைவேற்றிட்டு போயிருக்காங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே நம்பிக்கையோட இங்க வந்து வேண்டிட்டு போய் குணமாகி வரவங்களோட கணக்கு அதிகமாயிட்டே தான் போகுதான், கம்மியாவே ஆகலையாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வேண்டிய உங்களுக்கு முடியலன்னா இந்த அம்மன் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
இந்த மாதிரியான வினோத சடங்குகளை நானுமே பாக்குறது இதுதாங்க முதல் தடவை. இந்த மாதிரி நீங்க எதுவும் பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாருமே மீட் பண்றேன். நன்றி.